இப்போ நான் என்ன நினைப்பேன்னா, தம்பி இருக்கிற உயரத்துக்கு இப்படி ஒரு தன்னுடைய கிராமம் தேடி போய் தன்னுடைய வேர் தேடி போய் இப்படி ஒரு வாழ்வியலை பதிவு செய்யணுங்கிறதே பெரிய பாராட்டுக்குரியது. நம்ம வந்து வாழ்வதற்கு பணம் தேவைப்படுது, வாழ்க்கைக்கு பணம் தேவைப்படுது. ஆனால் பணமே வாழ்க்கை இல்லை.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நிறைய செய்திகளை ஒரு கவிதைத்தனமாக சொல்லியிருக்காப்புல. படம் பார்க்கும்போது அவ்வளவு ஒரு உணர்ச்சி குவியலாக இருக்குது. அவருடைய திரைக்கதை, அவருடைய உரையாடல் எல்லாமே நேர்த்தியாக இருக்குது. அன்பு தம்பி தனுஷ் அவர்கள் எழுதி இயக்கி நடிச்சிருக்கிற இட்லி கடைங்கிற படம் பார்த்தேன். தம்பி இளம் தயாரிப்பாளர் ஸ்ரேயாஸ் அவங்க தயாரிச்சிருக்காங்க. இதில் ஏற்கனவே தம்பி கதை, திரைக்கதை இதெல்லாம் பண்ணிய திருச்சிற்றம்பலம் அதெல்லாம் பார்த்தேன். ரொம்ப சிறப்பாக இருந்தது. நானே எடுத்து தம்பியை பாராட்டினேன். இப்போ இந்த படம் வந்து இது எப்படின்னா, இப்போ நான் என்ன நினைப்பேன்னா, தம்பி இருக்கிற உயரத்துக்கு இப்படி ஒரு தன்னுடைய கிராமம் தேடி போய் தன்னுடைய வேர் தேடி போய் இப்படி ஒரு வாழ்வியலை பதிவு செய்யணுங்கிறதே பெரிய பாராட்டுக்குரியது. நம்ம வந்து வாழ்வதற்கு பணம் தேவைப்படுது, வாழ்க்கைக்கு பணம் தேவைப்படுது. ஆனால் பணமே வாழ்க்கை இல்லை. ஏன்னா கடைசி மரமும் வெட்டப்பட்ட பிறகு, கடைசி மீனும் பிடிபட்ட பிறகு அப்போ தான் தெரியும் மனிதனுக்கு வந்து பணத்தை சாப்பிட முடியாதுன்னு ஒரு கவிதை இருக்குது. அது மாதிரி எல்லாருக்குமே பொருள் ஈட்டணும், பெரிய மேம்பட்டு வாழ்வு அப்படிங்கிறத கார் வச்சுக்கிறது, பெரிய மாளிகை வச்சுக்கிறது, அப்படி வாழ்கிறதான் வாழ்க்கைன்னு நினைக்கிறோம். அதனாலேயே நம்ம நிறைய பேர் நம்முடைய தாய் கிராமங்களை விட்டு நகர்ப்புறங்களை நோக்கி நகர்றோம். அங்கே தான் வேலை வாய்ப்பு இருக்குது, அங்கே தான் கல்வி இருக்குது, அங்கே தான் மருத்துவம் இருக்குது. அதனால் என்ன வருதுன்னா, கிராமங்கள் காலியாகி நகரங்கள் பிதுங்கி வழியுது. இங்கே இருக்கிற நிர்வாக முறை என்னென்னா, ஸ்மார்ட் சிட்டி இருக்குது, ஸ்மார்ட் வில்லேஜ் கிடையாது. அப்போ கிராமங்கள் காலியாகிறதுனால நகர்ப்புறங்கள் இருக்கிற மக்களுக்கு வந்து தேவையான உணவுப் பொருள்கள் கிராமங்கள் இருந்தால் வரணும். பால், முட்டை, அரிசி, பருப்பு, நெய் எல்லாம். அப்போ கிராமங்கள் காலியாகும்போது அது வந்து பெரிய பற்றாக்குறையை சந்தித்து மிகப்பெரிய உணவு பஞ்சத்தை சந்திக்கும். அது அதை வலியுறுத்துவதற்கு அவரவர் வாழ்விடம். மரம் எவ்வளவு உயரமாக வளர்ந்தாலும் வேருக்கு நன்றி செலுத்துவதற்காக அதை என்ன செய்யும்? பூக்களை அதன் வேரில் கொட்டி அதுக்கு நன்றி செலுத்தும். அது மாதிரி நம்ம எவ்வளோ தூரம் போனாலும் நம்முடைய பிறந்த மண், நம்மளுடைய தாய் கிராமத்தை மறப்பது என்பது ரொம்ப கொடுமையானது. வெளிநாட்டில் போய் நம்ம இருப்போம், நிறைய சம்பாதிப்போம், மாதம் அஞ்சு லட்சம் கூட சம்பாதிப்போம். ஆனால் அங்கே நம்ம ஏரி இருக்காது, குளம் இருக்காது, கோயில் இருக்காது, திருவிழா இருக்காது, பாட்டி இருக்க மாட்டாங்க, தாத்தா இருக்க மாட்டாங்க, நம்ம சொந்தங்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. அப்போ அந்த மாதிரி சொத்தை பிரிகிறது, உறவுகளை பிரிகிறது, இதையெல்லாம் விட பெரிய பிரிவு தான் பிறந்த மண்ணை பிரிகிறதாங்கிறாரு கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள். அது மாதிரி மண்ணை பிரிந்து, தாய் மண்ணை பிரிந்து, பிறந்த மண்ணை பிரிந்து வெகு தூரம் போய் என்ன பொருள் ஈட்டினாலும் அந்த வாழ்க்கையில் வந்து மகிழ்ச்சி இல்லைங்கிறத வலியுறுத்துகிற ஒரு படம். நிறைய செய்திகளை ஒரு கவிதைத்தனமாக சொல்லியிருக்காப்புல. படம் பார்க்கும்போது அவ்வளவு ஒரு உணர்ச்சி குவியலாக இருக்குது. அவருடைய திரைக்கதை, அவருடைய உரையாடல் எல்லாமே நேர்த்தியாக இருக்குது. சின்ன சின்ன கதாபாத்திரங்களை கூட செதுக்கியிருக்காப்புல. இப்போ குறிப்பாக ஐயா பார்த்திபன் அவருடைய கதாபாத்திரம் அது வில்லன் போல் போய் கடைசியாக முடியும் போது அவ்வளவு நெகிழ்ச்சியாக முடிக்கிறப்ப ஒரு கண்ணுக்குட்டி, அந்த கண்ணுக்குட்டி வச்சு அவ்வளவு கவிதைத்தனமான ஒரு முடிவை கொண்டு வர்றாரு. அப்புறம் இப்போ யார் பணக்காரன் யார் ஏழை அப்படிங்கும்போது ஒரு சாதாரண ஒரு பெரிய விடுதியில் போய் நட்சத்திர விடுதியில் தங்கியிருப்பாங்க. அப்போ குழந்தைக்கு பால் தேவைப்படும். அந்த குழந்தைக்கு பாலை கொடுத்துட்டு பணம் கேட்பாங்க, பில்லு கொடுத்துருவாங்க. அதே குடும்பம் தெருவில் போய்கிட்டு இருக்கும். சாதாரண ஒரு பெட்டி கடை, அங்கே போய் குழந்தை அழுகுது, கொஞ்சம் பால் இருந்தால் கொடுங்கன்னு கேட்பாங்க. அப்போ அந்த பெட்டி கடைக்காரர் வந்து அந்த பால் கடைக்காரர் பாலை கொடுத்துட்டு, குழந்தைக்கெல்லாம் நாங்கள் காசு வாங்குறது இல்லை, நீங்கள் போங்கன்றப்பல. இப்போ இதில் யார் பணக்காரங்கிறத ஒப்பிட்டு சொல்லுவாங்க. அது மாதிரி இதில் சாதாரண ஒரு இட்லி கடை, படிக்கிற பையன்கிட்ட காசு வாங்குறது இல்லை அப்படிங்கிறது ஒரு சின்ன நிகழ்வு முன்னாடி நடந்துருது. ஆனால் அதை கொண்டு வந்து முடிக்கும்போது படிக்கிற பையன்கிட்ட காசு வாங்குறது இல்லைன்னு இன்னொரு இடத்துல அந்த காட்சியை பின்னிகழ்வில் எடுத்துக்காட்டி முடிக்கும்போது அவ்வளவு நேர்த்தியான திரைக்கதை நகர்வை நம்மளால் உணர முடியுது. இதில் வாழ்க்கைங்கிறது நம்மளோட வாழ்ந்து முடிக்கிறது இல்லை, வருங்கால தலைமுறை நம்ம வாழ்ந்த நினைவு சுவடுகளை நினச்சி பார்க்க வைக்கிறதா வாழ்க்கைங்கிறதெல்லாம் பெரிய பெரிய ரொம்ப பெரிய ஒரு கருத்து, தத்துவம். அது மாதிரி படம் முழுக்க பரவி நல்ல செய்திகள் விதைக்கப்பட்டிருக்கு. அதில் என்னுடைய மாமா இளவரசு அவர்கள், தம்பி சமுத்திரக்கனி, அண்ணன் ராஜகிரண் அவருடைய கதாபாத்திரங்கள், அந்த கதாநாயகி நித்யா மேனன், அவங்க எல்லாருடையது, அண்ணன் சத்யராஜுடைய பங்களிப்பு, தம்பி அருண் விஜயோடது எல்லாமே ரொம்ப நேர்த்தியாக வந்திருக்கு. எல்லாத்துக்கும் மேலே தம்பி ஜீவியோடைய பின்னணி இசை பாடல்கள், அது எல்லாமே தந்தானே என்ஜாமி தந்தானே அந்த பாட்டு ரொம்ப நேர்த்தியாக இருக்குது. அவர் பின்னணி இசையில் வந்து சிறப்பாக செய்வாருங்கிறதுக்கு அசுரன் படமே சான்று. அதில் இந்த படம் அதுக்கப்புறம் ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காப்புல. பாடல்கள் யார் வேணாலும் கொடுத்துடலாம், ஒரு படத்தை முதுகெலும்பாக இருந்து தூக்கி நிறுத்தணும்னா அது அது பின்னணி இசையால் தான் முடியும். அதை வந்து மிக சிறப்பாக செஞ்சுருக்காப்புல. அப்புறம் ஒளிப்பதிவு, அது களத்தேர்வு, அது கலை இயக்குனருடைய பங்களிப்பு, எந்த இடத்துல எந்த காட்சியை எடுக்கலாங்கிற முடிவு, அதெல்லாம் ரொம்ப அருமையாக வந்திருக்குது. எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.